நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரயில் பயணிகளுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் தினந்தோறும் ஏராளமான மக்கள் ரயிலில் பயணிக்கின்றனர். மற்ற போக்குவரத்துடன் ஒப்பிடும் பொழுது ரயிலில் குறைந்த கட்டணத்தில் சௌகரியமாக பயணிக்க முடியும் என்பதால் பலரும் ரயில் பயணத்தை விரும்புகிறார்கள். ரயில் பயணிகளுடைய வசதியை கருத்தில் கொண்டு இந்திய ரயில்வே பல்வேறு விதமான சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் முன்பதிவு செய்த ரயில் தற்பொழுது எங்கு வருகிறது என்று எஸ்எம்எஸ் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மொபைல் எண்ணிலிருந்து 139 என்ற எண்ணுக்கு முதலில் ஸ்பாட் என்று பதிவிட்டு ரயில் எண் குறிப்பிட்டு எஸ்எம்எஸ் அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் லொக்கேட் என்று பதிவிட்டு ரயில் எண்ணை மீண்டும் எஸ்எம்எஸ் அனுப்பலாம். அப்படி அனுப்பினால் ரயில் வரும் இடம் குறித்து பதில் எஸ்எம்எஸ் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரயில் பயணிகளுடைய வசதியை கருத்தில் கொண்டு இந்தியன் ரயில்வே ஒரு சூப்பரான ஒரு பயனுள்ள அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம முன்பதிவு செய்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரயில் தற்பொழுது எங்க வருது அப்படிங்கிற விவரங்களை எஸ்எம்எஸ் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய மொபைல் ஃபோனிலிருந்து 139 அப்படிங்கிற எண்ணுக்கு ஸ்பாட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி அதுக்கு பக்கத்தில் ரயில் எண் குறிப்பிட்டு நம்ம எஸ்எம்எஸ் அனுப்பணும். அல்லது லொக்கேட் என்று பதிவிட்டு அதுக்கு பக்கத்தில் நம்மளுடைய ரயில் எண்ணை நம்ம வந்து மீண்டும் எஸ்எம்எஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எஸ்எம்எஸ் அனுப்புகிற பட்சத்தில் அந்த ரயில் வரக்கூடிய இடம் குறித்து பதில் எஸ்எம்எஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.